CSK மீண்டும் ஒரு தோல்விங்க, சரியான டிசப்பாயின்மெண்ட்டு. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சென்னை பஞ்சாப் மேட்ச், பஞ்சாப் வந்து bowling எடுத்தாங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா 162K 20 overs எடுத்திருந்தோம். சரியான கம்மி ரன்ஸுங்க. இந்த ஐபிஎல் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 200 அசால்ட்டாக அடிக்கும்போது 160 வச்சுலாம் நம்ம சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அவங்க 18 ஓவர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா 163 அடித்து வின் பண்ணிட்டாங்க.
Provided the conditions
ரபாடாவோட 200 மேட்சுங்க இது ரபாடாக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தோனி வழக்கம் போல் வந்து அவரால் முடிஞ்ச ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடித்து அந்த க்ரௌடை ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுத்தாரு.
சுத்தி நின்னார்னா சூப்பரா இருக்கும்.
பட் சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லைங்க. ஜடேஜா நம்பினா ஒன்றும் வேலைக்கு ஆகல. சிக்ஸர் டூபே சொதப்பிட்டாரு, டக் அவுட்டில் போயிட்டாரு. மொயின் அலியும் அந்த அளவுக்கு எடுபடலை. வெறும் நம்மளோட கைக்வாட் கேப்டன் மட்டும் நம்ம நம்பிட்டே இருந்தால் இந்த சீசனில் வேலைக்காகாதுன்னு நினைக்கிறேன்.
Slightly bat slightly.
அடுத்த மேட்சஸ்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. டூ ஆர் டை மாதிரி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ பஞ்சாப் வந்து கன்சிஸ்டன்ட் நம்மளை வின் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தொடர்ந்து ஒரு 5 மேட்ச் நம்மளை வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சீசனில் பஞ்சாப் கிட்ட நம்மளுக்கு எடுபடவே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்த மேட்ச்சு வெரி ஸ்ட்ராங் கம்பேக்காக வருவோம்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள்.